உயிர்மெய் எழுத்துக்களில் இ-வரிசை பார்க்கலாம். மெய்யெழுத்துக்களோட ஈ எழுத்து சேர்ந்தா என்னென்ன உயிர்மெய் எழுத்துக்கள் வரும்னு பார்க்கலாம். இக்கு கூட்டல் இ கி. இங்கு கூட்டல் இ ஞி. இச்சு கூட்டல் இ சி. இஞ்சு கூட்டல் இ ஞி. இட்டு கூட்டல் இ டி. இன் கூட்டல் இ நி. இத்து கூட்டல் இ தி. இந்து கூட்டல் இ நி. இப்பு கூட்டல் இ பி. இம் கூட்டல் இ மி. ஈ கூட்டல் இ ஈ. இர் கூட்டல் இ ரி. இல் கூட்டல் இ லி. இவ் கூட்டல் இ வி. இல் கூட்டல் இ ழி. இல் கூட்டல் இ லி. இர் கூட்டல் இ ரி. இன் கூட்டல் இ நி.